السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، خلق الإنسان من عجل. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான்: ஹுலிகல் இன்சானு மின் அஜல், மனிதன் அவசர குணத்துடன் படைக்கப்பட்டுள்ளான் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். இன்றைய சூழ்நிலையில் எங்கும் எதிலும் அவசர கோலம் காணப்படுகிறது. அதனால் விளையும் பாதிப்புகளுக்கும் குறைவு இல்லை. அந்த அளவிற்கு அவசர குணத்தால் பலவிதமான விளைவுகளை சந்திக்கக்கூடிய அன்றாட நிகழ்வுகளை நாம் பார்த்து வருகின்றோம். ஒரு காரியத்தை நிர்வகிக்கும் ஒருவர் அந்த காரியம் பற்றி அவசரமாக முடிவெடுத்தால் அவர் சிந்திக்கும் திறமையற்றவராக ஆகிவிடுகின்றார். அதனால் பல தவறுகள் நிகழ்கின்றது, பல பாதிப்புக்குள்ளாக்கப்படுகிறார்கள் என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். வாழ்க்கை பிரச்சனையில் அவசர முடிவெடுக்கும் சிலர் தங்களையே மாய்த்து கொள்வதையும் நாம் என்ன செய்கிறோம், இந்த உலகத்தில் நம்ம பார்க்கிறோம். உதாரணமாக தேர்வில் தோல்வியுற்றவர்கள், காதலில் தோல்வியுற்றவர்கள், வாழ்வில் வறுமை சூழ்ந்ததால், இப்படி எவ்வளவோ விஷயங்கள் இருக்கின்றன. சில ஏதாவது ஒரு தோல்விகள் ஏற்படக்கூடிய தருணத்தில் அதற்காக வேண்டி தன்னுடைய முடிவை அவசர முடிவாக ஆக்கக்கூடியவர்களும் இந்த உலகத்துல எத்தனையோ மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். வரலாற்றில் ஒரு குறிப்பை நாம் பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது நண்பர் ஒருவர் நோயுற்று இருப்பதாக செய்தி அறிந்து என்ன செய்றாங்க, அவரை நலம் விசாரிப்பதற்காக வேண்டி போறாங்க. அந்த சஹாபிய நலம் விசாரிப்பதற்காக வேண்டி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்ற வேளையில் அவர் நோயினால் கடுமையாக பாதி பாதிக்கப்பட்டிருப்பதை கண்ட அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நண்பரே, நீங்கள் ஏதும் பிரார்த்தனை புரிந்தீர்களா, ஏதாவது நீங்க துவா செஞ்சீங்களா அப்படின்னு சொல்லி அந்த தோழரிடம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்குறாங்க. அதற்கு நோயுற்று, கடுமையாக நோயுற்று இருக்கக்கூடிய அந்த தோழர் சொன்னாங்க, ஆம் யா ரசூலல்லாஹ், இவ்வாறு நான் பிரார்த்தனை செய்தேன், துவா செஞ்சேன். யா அல்லாஹ், மறுமையில் நீ எனக்கு வேதனை தருவதாக இருந்தால் அவற்றை இந்த உலகத்தில் இந்த உலகத்திலேயே எனக்கு சேர்த்து தந்து விடுவாயாக என்று நான் பிரார்த்தனை புரிந்ததாக அவர் பதிலளித்தார். நான் எப்படி யா ரசூலல்லாஹ் நான் துவா செஞ்சேன், எனக்கு மறுமையில் ஏதாவது வேதனை தரணும்னு நீ நாடி இருந்தால் அது அந்த உலகத்தில் எனக்கு தந்துரு அப்படின்னு சொல்லி நான் பிரார்த்தனை செய்தேன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னவுடன் அதை கேட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீர் அவசரப்பட்டு விட்டீரே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால்தான் இவ்வாறு கடுமையாக பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறீர் என்று கூறிவிட்டு சொன்னாங்க, நீங்கள் இவ்வாறல்லவா பிரார்த்தனை செய்திருக்க வேண்டும், இறைவா எனக்கு இம்மையிலும் மறுமையிலும் நல்லதை தருவாயாக என்று துஆ செய்திருக்க வேண்டாமா என்று கூறினார்களாம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால தான் நாம ஒவ்வொரு துஆக்களிலும் நம்முடைய தேவைகளை கேட்கின்ற பொழுது இறுதியாக ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹஸனத்தம் வ ஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தம் வ கினா அஸாபன்னார் என்ற அந்த துஆவை நாம் இறுதியாக கேட்டு இந்த உலகத்தினுடைய நன்மைகளையும் நாளை மறுமையினுடைய நன்மைகளையும் எங்களுக்கு நிரப்பமாக தருவாயாக என்று வல்ல இறைவனிடத்தில் துஆ செய்ய வேண்டும் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த பாடங்களில் ஒன்றாக நாம் அறிய முடிகின்றது அன்பானவர்களே. அதனால தான் மற்றொரு ஹதீஸில் இவ்வாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், சஹலுப்னு சாதி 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 ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது, மிஷ்காத் என்ற நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அல் அனாத்து மினல்லாஹி, நிதானம் இறைவனிடமிருந்து உள்ளதா இருக்கும் அப்படிங்கிறத அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு அடுத்ததாக சொல்றாங்க, வல் அஜ்லத்து, அவசரம் என்பது மின ஷைத்தானி, ஷைத்தானிடமிருந்து உள்ளதா இருக்கும். அதனால ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை நீங்க பின்பற்றி விடாதீர்கள், அவசரப்பட்டு விடாதீங்க அப்படிங்கிறத கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியின் மூலமாக நாம் பார்க்கின்றோம். அவசர குணத்தை மாற்றுதல் என்பது எளிதான காரியம் அல்ல. அது மனிதனின் இயற்கையில் ஊறிப்போன குணம் என்பதை மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோடிட்டு காட்டுறாங்க. ஹுலிகல் இன்சானு மின் அஜல், மனிதன் அவசர குணத்தால் படைக்கப்பட்டிருக்கின்றான் அப்படிங்கிறத திருமறை வசனத்தின் மூலமாக நம்ம அறிய முடிகின்றது. அதனால தான் ஒரு வரலாற்றை நம்ம பார்க்கிறோம். பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வல்ல இறைவன் அல்லாஹு தாலா படைத்த பொழுது அவர்களின் தலைபாகத்திலிருந்து என்ன செஞ்சான்? உயிரை கொடுத்தான். அந்த உயிர் இடுப்பு வரை அடைந்ததும், இடுப்பு பகுதி வரை அடைந்ததும் அவர்கள் என்ன செஞ்சாங்க? எழுந்து நிற்பதற்கு முயன்றார்கள், முடியாமல் கீழே விழுந்து விட்டார்கள். அதை கண்ணுற்ற வல்ல இறைவன் அல்லாஹு தாலா ஆதம் அவசரப்படுகின்றார், அவரின் சந்ததிகளும் அவசரப்படுவார்கள் என்று கூறியதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த திருமறை வசனத்திற்கு விளக்கம் தந்தார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம் அன்பானவர்களே. ஆக ஒரு காரியத்தை கடைசி நேரத்தில் செய்ய துவங்குவதாலேயே பெரும்பாலும் அவசர கோலம் நிகழ்வுகிறது. உதாரணமா ரயிலுக்காண்டி போறாங்க, ட்ரெயினை ட்ரெயின்ல ஏறக்காண்டி போறாங்க, கடைசி நேரத்துல போறது, பேருந்துகளுக்கு போறது, புறப்பட ஓரிரு நிமிடங்களே இருக்கும் பொழுது பிரயாணத்திற்கு ஆயத்தமாவது, இப்படி பல விதத்தில் நம்முடைய அவசரங்கள் என்ன செய்கின்றன, கடைசி நேரத்தில் இவ்வாறு இருக்கப்படுக இருக்கப்படக்கூடிய நேரத்தில் அது மிகப்பெரிய ஒரு பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றது. அதே போன்று வங்கிகள் மூட போகும் நேரத்தில் பணம் எடுக்க போட செல்வது, அலுவலகத்திற்கு செல்பவர் வீட்டிலிருந்து அலுவலகம் துவங்கும் நேரத்தில் புறப்படுவது, இப்படி எத்தனையோ உதாரணத்தை நாம் என்ன செய்யலாம், கூறலாம். அவ்வாறு அவசரம் ஏற்படாமல் இருக்க வேண்டுமேயானால் போதிய அவகாசம் இருக்க அதற்கு வாய்ப்பாக இஸ்லாம் கூறிய முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? அதிகாலை சுபுஹ் தொழுகையை தொழுகிறது. இதனால் அவசரம் இல்லாமல் எல்லா காரியங்களையும் நிதானமாக என்ன செய்யலாம், செயலாற்றிட முடியும் அப்படிங்கிறத நம்முடைய இஸ்லாம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாடமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதனால தான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமுதாயத்தவர்களுக்கு காலைய பொழுதில் பரக்கத்து உள்ளது என அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அதனால தான் சுபுஹ் தொழ வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இன்னொரு ஹதீஸ்ல நாம் பார்க்கிறோம், சுபுஹ் தொழுதவருக்கு சுபுஹ் தொழாதவருக்கு சுபுஹ் தொழாதவருக்கு ஏழு முறை கேடு விளைக என்றும், சுபுஹ் தொழுத பிறகு தூங்குபவர் வறுமையை சந்திப்பார் என்றும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய பொன்மொழிகளை நாம் பார்க்கிறோம்.
அவசரத்தை வெறுத்தொதுக்கும் இஸ்லாம் நன்மையான காரியங்களில் விரைவாக செயல்படுவதை வரவேற்கிறது. அதைத்தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறுவாங்க, மறு உலக காரியங்கள் தவிர மற்ற அனைத்திலும் நிதானம் சிறப்பளிக்கும் என்பதாக அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸ் மிஷ்காத் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, ஒரு ஐந்து விஷயங்களில் தீவிரம் காட்டுவது ஏற்கத்தக்கது அப்படிங்கிறத ஹாத்தமுல் அசம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிட்டு காட்டுறாங்க. ஒன்று, விருந்தினர் வருகை தந்தவுடன் அவங்களுக்கு உணவளிப்பது. விருந்தாளிங்க வந்திருக்கிறாங்க, அவங்க என்ன செய்யக்கூடாது, அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுல நம்ம ரொம்ப லேட்டாக்கக்கூடாது, கால தாமதமாக ஆக்கக்கூடாது, அவர்களுக்கு விரைவாக உரு உணவளிப்பது. அதே போன்று மரணம் அடைந்தவரை உடன் அடக்கம் செய்வது. மரணம் அடைந்தால் அவங்கள ஒரு நாள் பூரா போட்டு வேதனை செய்வது, அல்லது மறுநாள் வரை ஃப்ரீசரில் வச்சு அவங்கள ரொம்ப சிரமப்படுத்துவது, வேதனைக்குள்ளாக்கப்படுவது, இப்படிப்பட்ட சில விஷயங்கள் மார்க்கம் வெறுக்கத்தக்க ஒரு செயலாக இருக்கின்றது. அதனால மரணம் அடைந்தவரை உடன் அடக்கம் செய்வது, பருவமடைந்த பெண்ணை உடன் மணமுடித்து கொடுப்பது, அவங்கள காலகாலமா வச்சிருந்து அங்க பாக்குறேன் இங்க பாக்குறேன் அப்படின்னு சொல்லி கால தாமதமாக்குவதன் மூலமாக பல தவறுகள் நடப்பதற்கு காரணமாக இருக்கின்றது. அதனால தான் பருவம் அடைந்த பெண்ணை உடன் மணமுடித்து கொடுப்பதும், கடனை உரிய தவணையில் செலுத்துவதும், அதை கடனை போட்டு இழுத்தடிக்காம நம்மிடம் காசு இரு காசு பணம் இருக்கின்றது என்றால் அந்த தவணையில் நாம் என்ன செய்வது, கடனை உரிய நேரத்தில் செலுத்துவது. அதே போன்று நாம் ஏதாவது பாவம் செய்திருந்தால் பாவத்திலிருந்து உடன் மன்னிப்பு தேடுவது ஆகிய ஐந்து காரியங்களை தவிர மற்றவைகளில் அவசரப்படுவது ஷைத்தானுடைய செயல் என்பதை ஹாத்தமுல் அசம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்ன செய்றாங்க, நமக்கு அறிவித்து காட்டுறாங்க. ஆக இந்த உலகத்துல வாழக்கூடிய தருணத்தில் அவசரம் என்பது ஷைத்தானின் புறத்திலிருந்து உள்ளதாகவும், நிதானம் என்பது வல்ல அல்லாஹினுடைய புறத்திலிருந்து உள்ளதாகவும் இருப்பதின் காரணத்தினால் நன்மையான காரியங்களில் தீவிரம் காட்டுவதும் மற்ற உலக காரியங்களில் அவசரப்படாமல் இருப்பதையும் நமக்கு மார்க்கம் தெளிவான ஒரு விஷயத்தை கற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட பண்புகளை பின்பற்றி வாழக்கூடிய நன்மக்களாக வல்ல இறைவன் அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.